என்னடா பண்ணிட்டு இருக்க?
அண்ணா வண்டி ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குண்ணா, என்னண்ணா கம்ப்ளைண்ட்டு?
இங்க வா. செல் போட்டு பார்த்தியா?
ஆ போட்டேண்ணா.
கிராங்க் ஆகுதா?
ஆ ஆமாண்ணா.
அப்படி கிராங்க் பண்ணமா ஸ்டார்ட் ஆகலையா?
ஆ.
அப்போ ஃபஸ்ட்டு டிஸ்ட்ரிபியூட்டர் பார்க்கணும்.
ஆ ஜஸ்ட் போட்டுரு.
டிஸ்ட்ரிபியூட்டர் இதான்.
ஆ
டிஸ்ட்ரிபியூட்டரில் இந்த ரெண்டு பின்னை கழட்டி விட்டு கப்பை கழட்டி வச்சுட்டு கிராங்க் பண்ணு.
ஆ ம்
ஆ போதும்.
ஆ
இங்கே பாரு, கிராங்க் பண்ணும்போது இதில் ஸ்பார்க் வரும்.
ஆ ஆ ஆ ம்
இப்போ இதில் ஸ்பார்க் வரல. இப்போ என்ன பண்ணணும்னா லெஃப்ட் சைடு போகணும். இதுதான் ஸ்பார்க்கு காயிலு, பாட்டில் காயிலு.
ஆ ஆ ஆ
இதுக்கு முன்னாடியே ஒரு பீஸ் வரும். இந்த பீஸ் போயிருந்தாலும் அங்கே ஸ்பார்க் வராது. அப்போ என்ன பண்ணால் கீழே இருக்க ஒயர் இருக்குல்ல, இதை பிடுங்கி மேலே இருக்க ஒயரையும் பிடுங்கி விட்டுரு.
ஆ ஆ
பிடுங்கிட்டு கீழே இருக்க ஒயரை எடுத்து மேலே சொருவிடு.
ஆ ஆ ஆ
சொருவிட்டு கீழே இருக்க ஒயரை எடுத்து மேலே இருந்த ஒயரை எடுத்து கீழே சொருவிடு.
ஆ ஆ
சொருவிட்டு மறு திருப்பி டிஸ்ட்ரிபியூட்டர்கிட்ட போகணும். ஆ இப்போ நெக்ஸ்ட்டு இதில் லைன் வருதான்னு பார்க்கணும். சாவி ஆன் பண்ணு. ஆ வருது. அடுத்த கிராங்க் பண்ணு.
எதுலண்ணா?
இதில் கிராங்க் பண்ணும்போது எக்ஸலேட்டரை விட்டு விட்டு அமுக்கணும். ஆ ரேஸ் பண்ணு. ஆ ஓகே. இப்போ என்ன கம்ப்ளைண்ட்டு?
நான் பீஸ் தானே கம்ப்ளைண்ட்டு.
ஆ பீஸை மட்டும் மாற்றி விட வண்டி ரெடி ஆயிடுச்சு.
ஓகே. குட்டி குஞ்சானா ஃபாலோ பண்ணிக்கோங்க.